ஐபிஎல் வீரர்கள் ஏலம் ஆகியவை சமீபத்தில் நடந்தது. இந்த ஏலத்தில் KL ராகுல் இடம் பெற்றிருந்தார். அவரை டெல்லி அணி பதினான்கு கோடிக்கு ஏலத்தில் எடுத்தது. கடந்த ஐபிஎல் தொடரின் போது லக்னோ அணியின் கேப்டனான லோகேஷ் ராகுலை அணியின் உரிமையாளர் சஞ்சீவ் கோயங்கா மைதானத்தில் ரசிகர்கள் முன்னிலையில் திட்டியது சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதன் காரணமாகவே அவர் லக்னோ அணியிலிருந்து விடுவிக்கப்பட்டார் என்று கருத்துக்கள் நிலவின. இந்நிலையில் லக்னோ அணியுடனான பயணத்தை மறக்க முடியாததாக மாற்றிய அனைவருக்கும் நன்றி தெரிவித்து KL ராகுல் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு பதிவு வெளியிட்டுள்ளார். அந்த பதிவில் தெரிவித்திருப்பதாவது, லக்னோ அணியுடனான பயணத்தை மறக்க முடியாததாக மாற்றிய பயிற்சியாளர்கள், வீரர்கள் மற்றும் ரசிகர்களுக்கு நன்றி. என் மீது வைத்த நம்பிக்கை, கொடுத்த நினைவுகள், ஆதரவு ஆகியவற்றிற்கும் நன்றி. இதோ ஒரு புதிய தொடக்கம். இவ்வாறு அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு காரணங்களுக்காக சாம்பியன்ஸ் டிராபி கிரிக்கெட் போட்டிக்காக இந்திய அணி பாகிஸ்தானுக்கு செல்லாது என்றும் தங்களது அனைத்து ஆட்டங்களையும் துபாயில் விளையாட விரும்புவதாகவும் பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியத்திடம் இந்திய கிரிக்கெட் வாரியம் திட்டவட்டமாக தெரிவித்துவிட்டது. சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலிடமும் இதை கூறிவிட்டது. இந்தியாவின் இந்த கோரிக்கையை ஏற்க இயலாது என்று பாகிஸ்தான் அறிவித்தது. இதனால் இந்த போட்டி குறித்து எந்த முடிவும் தெரியாத நிலையில் இருந்தது. இந்த நிலையில் சாம்பியன்ஸ் டிராபி போட்டி பாகிஸ்தானிலிருந்து மாற்றப்படலாம் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. அங்கு ஏற்பட்ட அரசியல் கலவரம் காரணமாக இந்த தொடர் அங்கிருந்து மாற்றப்படும் நிலை ஏற்பட்டுள்ளது. இலங்கை ஏ அணி பாகிஸ்தான் ஏ அணியுடன் மூன்று ஒரு நாள் போட்டியில் விளையாடுவதற்காக அங்கு சென்றது. முதல் போட்டி முடிந்த பிறகு வன்முறை காரணமாக பாகிஸ்தானில் இருந்து இலங்கை அணி பாதியில் திரும்பிவிட்டது. பல்வேறு நாட்டு கிரிக்கெட் வாரியங்கள் பாதுகாப்பு குறித்து அச்சம் தெரிவித்துள்ளன. இதனால் சாம்பியன்ஸ் டிராபி அங்கு திட்டமிட்டபடி நடத்தப்படுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. ஐசிசி கூட்டம் நாளை இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கிறது. இந்த கூட்டத்தில் சாம்பியன்ஸ் டிராபி போட்டி குறித்து முடிவு செய்யப்படும். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் இடம்பெற்றிருந்த துஷார் தேஷ்பாண்டேவை ஆறு புள்ளி ஐம்பது கோடிக்கு ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி வாங்கியது. இதனால் அவர் இனிவரும் சீசனில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியில் விளையாட உள்ளார். முன்னதாக அறிமுகமான புதிதில் பெரும்பாலான போட்டிகளில் ரன்களை வாரி வழங்கினார். இருப்பினும் முன்னாள் கேப்டனான மகேந்திர சிங் தோனி அவருக்கு போதுமான ஆதரவுகளை கொடுத்து அவரை ஊக்குவித்தார். இந்நிலையில் மோசமான காலங்களிலும் தமக்காக நின்ற தோனியை மிகவும் மிஸ் பண்ணுவேன் என்று தேஷ்பாண்டே உருக்கத்துடன் கூறியுள்ளார். மேலும் இந்திய முன்னாள் வீரரான ராகுல் டிராவிட் பயிற்சியாளராக இருக்கும் ராஜஸ்தான் அணியில் விளையாடுவதற்காக காத்திருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். இது பற்றி தேஷ்பாண்டே பேசியது, மஹிபாயை நான் நிறைய மிஸ் பண்ணுவேன். அவர் என்னுடைய மோசமான மற்றும் நல்ல காலங்களில் எனக்காக நின்றார். இருப்பினும் தற்போது ராஜஸ்தான் அணி என் மீது நம்பிக்கையை காண்பித்துள்ளது. எனவே அவர்களுக்காக ஒவ்வொரு போட்டியிலும் என்னுடைய நூறு சதவீத பங்களிப்பை கொடுப்பேன். இந்திய அணிக்காக ஏராளமான அற்புதங்களை நிகழ்த்திய ராகுல் டிராவிட் அவர்களிடம் நிறைய கற்றுக்கொள்ள நான் காத்திருக்கிறேன் என்று கூறினார்.
இந்திய அணி பார்டர் கவாஸ்கர் தொடரில் விளையாடுவதற்காக ஆஸ்திரேலியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளது. இரு அணிகளுக்கு இடையேயான முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி இருநூற்று தொன்னூற்று ஐந்து ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று அசத்தியது. இந்த போட்டியின் இரண்டாவது இன்னிங்ஸில் இந்திய இளம் வீரர் ஜெய்ஸ்வால் சதம் அடித்து அசத்தினார். இந்நிலையில் ஜெய்ஸ்வால் பேட்டிங்கில் பலவீனங்கள் இருப்பதாக தெரியவில்லை என ஆஸ்திரேலிய அணியின் அதிரடி ஆட்டக்காரர் மேக்ஸ்வெல் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் கூறியதாவது: யசஸ்வி ஜெய்ஸ்வாலுக்கு பலவீனங்கள் இருப்பதாக தெரியவில்லை. ஷார்ட் பால் டிரைவ் சிறப்பாக விளையாடுகிறார். சுழற்பந்து வீச்சையும் சாதாரணமாக எதிர்கொள்கிறார். அழுத்தமான சூழ்நிலையிலும் எளிதாக விளையாடுகிறார். அவர் டெஸ்டில் நாற்பது சதவீதத்திற்கும் மேற்பட்ட சதங்களை விளாசப் போகிறார். மேலும் பல சாதனைகளை படைக்க உள்ளார். இவ்வாறு மேக்ஸ்வெல் கூறினார். இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஐபிஎல் போட்டியில் ஐதராபாத் அணியுடன் பத்து விக்கெட் வித்தியாசத்தில் லக்னோ அணி தோல்வியடைந்தது. இப்போட்டியின் முடிவுக்கு பின்னர் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணியின் உரிமையாளர் சஞ்சீவ் கோயங்கா அணியின் கேப்டன் கேஎல் ராகுலிடம் கடுமையாக பேசிய வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலானது. இதனால் கேஎல் ராகுலின் ரசிகர்கள் மட்டுமின்றி பல முன்னாள் வீரர்களும் சஞ்சீவ் கோயங்காவின் செயலுக்கு கண்டனங்களை தெரிவித்தனர். இதனையடுத்து வரும் ஐபிஎல் தொடரில் லக்னோ அணி கேஎல் ராகுலை தக்க வைக்கவில்லை. இந்நிலையில் நடந்து முடிந்த ஐபிஎல் மெகா ஏலத்தில் ராகுலை பதினான்கு கோடிக்கு டெல்லி அணி வாங்கியது. இதனையடுத்து கே எல் ராகுல் குறித்து பேசிய டெல்லி அணி உரிமையாளர் பார்த் ஜிண்டால், கே எல் ராகுல் ஒரு தரமான வீரர் என்று நான் நம்புகிறேன். அவரை குறிப்பிட்ட தொகைக்கு பதினான்கு கோடி ஏலத்தில் எடுத்தது மற்ற வீரர்களை ஏலத்தில் எடுக்க எங்களுக்கு உதவியது. கே எல் ராகுலை எனக்கு நீண்ட காலமாக தனிப்பட்ட முறையில் தெரியும். அவர் எனக்கு நல்ல நண்பர். அவர் அன்புடனும் மரியாதையுடனும் வளர்ந்துள்ளார். அவருக்கு தகுதியான அன்பையும் மரியாதையையும் நான் கொடுக்கப் போகிறேன். அவர் டெல்லி அணிக்கு ஐபிஎல் கோப்பையை வென்று தருவார் என்று நான் நம்புகிறேன் என்று தெரிவித்தார். லக்னோ அணி உரிமையாளர் சஞ்சீவ் கோயங்கா கே எல் ராகுலிடம் கடுமையாக நடந்து கொண்டதை விமர்சிக்கும் தொனியில் டெல்லி அணி உரிமையாளர் பார்த் ஜிண்டால் பேசியுள்ளது ரசிகர்களை கவர்ந்துள்ளது.